Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க. அதாவது murungai keerai thuvaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால அதில் எப்படியெல்லாம் அதை செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் அடிக்கடி நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனல் Niviya Food Makerஐ கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாருங்கள். நிறைய முருங்கைக்கீரை சம்மந்தமான ரெசிபிஸ் நிறையவே இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தலைமுடி, சருமம், தோல், இரத்த சோகை, நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதிரி நிறைய இதுக்கே ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த murungaikeeraithuvaiyal எப்படி பண்ணுறது அப்படின்னு ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு சின்னதாக ஒரு குட்டி பவுலில் ஒரு அரை கிளாஸ் சுடு தண்ணி, அதாவது வெது வெதுன்னு தண்ணி வச்சு அதில் ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் லேசாக சூடு வரட்டும். அந்த எண்ணெய் லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறமா 5 காஞ்ச மிளகா. மிளகா வந்து நான் 5 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு விருப்பம் போல் குறைச்சவோ கூட்டோ சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து இப்போது கரண்டி வச்சு கலந்து விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சூட்லேயே வந்து மிளகா நல்லா வந்து ஃப்ரை ஆகும், அதாவது பொரிஞ்சிரும். இப்போ நமக்கு மெயினாக என்ன வேணும்னா கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி செவந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அப்போ தான் நல்லா அந்த டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா செவந்ததுக்கு அப்புறமா ஒரு 6 பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், அதையும் தோல் எடுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா லேசாக வந்து மறுபடியும் கலந்து விடணும். இப்போ நமக்கு பருப்பெல்லாம் நல்லா வந்து செவந்து வந்துருச்சு, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம சேர்த்துருந்த வெங்காயமும் அந்த பூண்டும் ஒரு பாதி அளவுக்கு நமக்கு அந்த வதங்கினா போதும். ரொம்ப வந்து வதங்க வேண்டாம், அந்த பச்சை வாசம் போகணும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் அந்த பூண்டு வெங்காயம் வதங்கிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து என்னோட கையளவுக்கு ஒரு கையளவுக்கு நான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்து ஒரு துவையல் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அதில் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக துவையல் சாப்பிட்றத விட அவ்வளோ ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் கல் உப்பு, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ அந்த ஈரத்தன்மையிலையும் அந்த எண்ணெயோட அந்த ஈரத்துலையும் தான் பார்த்திங்கன்னா அந்த கீரை வந்து வதங்கணும். ரொம்ப நேரம் நீங்கள் இதை வதக்கிடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த கீரையில் இருக்கிற அந்த நல்ல ஃப்ளேவர் போயிட்டு நமக்கு அந்த கசப்புத்தன்மை வந்துடும் ரொம்ப நேரம் கலந்து விட்டிங்கன்னா. இந்த அளவுக்கு லேசாக கீரையோட அளவு அந்த வதங்கிருச்சுன்னா கீரையோட அளவு குறையும் பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் கலந்து விட்டால் போதும். இப்போ ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காயை பல்லு பல்லாவும் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாகவும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் துருவலாகவும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்த உடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த சூட்டில் தான் நான் கலந்து விடுறேன். இப்போது நமக்கு தேங்காய் ப்ளஸ் கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பு எரிய வேண்டாம், கம்மி பண்ணிவிட்டு அந்த கடாயோட சூடு மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அதுவும் அந்த சூடுலேயே வந்து இது நல்லா வதங்கிரும். அப்போ தான் நமக்கு அந்த முழுமையான அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். நீங்கள் இது சேர்த்ததுக்கப்புறமும் நீங்கள் அடுப்பு எரிச்சிட்டு கலந்து விட்டே இருந்தீங்கன்னா அந்த டேஸ்ட் அப்படியே மாறிடும். நமக்கு துவையல் வந்து அந்த டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட் ஆகிடும். அதனால அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி இப்படி கலந்து விடுங்க. அந்த சூட்லேயே நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். இப்போ நமக்கு கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜார் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் அரைக்கணும்ல, அதுக்காண்டி அதில் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டில் புளி வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம். இப்போ அது வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு நமக்கு. அதுக்காக தான் ஃபஸ்ட்லேயே ஊற வச்சது, ஏன்னா ஈஸியாக நமக்கு அரைப்படும் பார்த்திங்களா, அதுக்காக தான். இப்போ அந்த புளியை வந்து அந்த புளி ப்ளஸ் அந்த ஊறின தண்ணி ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். துவையல் எப்படி அரைப்போம், ரொம்ப நைஸாக அரைக்க மாட்டோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிட்டாலும் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்படி எடுத்து போட்டோன்னே ஸ்பூனில் விழுது பார்த்தீங்களா, இதாங்க பக்குவம். இதை இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு, இல்லைனா சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, இல்லைனா பழைய சாதம் கூட சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் அனைத்து கூடவுமே சாப்பிட்லாம். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதை வந்து புதுசாக ஒருத்தங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்கன்னா இதில் கீரை இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது. குழந்தைங்களுக்கு இது கீரைங்கிறதே தெரியாத அளவுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை துவையல். மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நிறைய நல்ல ரெசிபீஸ், ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணால் மட்டும் பத்தாதுங்க. பக்கத்தில் இருந்த அந்த அந்த பெல் ஐக்கான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நிறைய உங்களுக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், பிடிச்ச மாதிரி இருக்கும். நிறைய ரெசிபீஸ் வந்து உள்ளே காத்துட்ருக்கு. இப்போ இது மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye.